கோட் தைக்கிறத பார்ப்போம். இது வந்து கிராஸ் பீஸ் இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் பீஸுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக்கு ரெடி பண்ணிடலாம். இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் பேக்கில் ஒரு ஒரு இன்ச்சு மடித்து தைச்சிடலாம். பேக்கில் ஒரு இன்ச்சு கரெக்டாக லெவலாக ஒரு ஃபோல்டு பண்ணி இப்போ பாட்டம் தைச்சாச்சு. இப்போ வந்து நெக்கு, இந்த பேக் நெக் எப்படின்றத பார்ப்போம். நம்ம இதை கிராஸ் பீஸ் வெட்டியிருக்கோம் பாருங்கள். இப்போ இதை வச்சு நம்ம நெக்கு தைச்சிடலாம். பேக் நெக் லைட்டாக மேல் பீஸு லைட்டாக இழுத்தா மாதிரி இந்த மாதிரி அட்டாச் பண்ணிங்க. இந்த மாதிரி கீறி லெவல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கால் இன்ச்சு வச்சு மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுப்போ அப்படியே மடித்து ஒரு ஓரத்தையல் ஒன்று போட்டுருவோம். இந்த மாதிரி இந்த மாதிரி அழகாக ஃபோல்டிங் அதுவே ஆகிடும். இந்த கரெக்டாக அந்த ரவுண்டு இந்த மாதிரி வச்சு தைச்சிங்கன்னா அதே ரவுண்டு வந்துடும், இழுக்காமல் சுருக்கம் இல்லாமல் வந்துடும். இப்போ பேக் நெக் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம பேக் எடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணுவோம். இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டு ஆல்ரெடி நான் ஓவர்லாக் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த பீஸ் அந்த சைடு இதை வந்து அட்டாச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இது பாட்டம் வந்து ஒரு ஒரு இன்ச்சு ஃபோல்டு பண்ணிக்கலாம்.
நம்ம இந்த பீஸு கரெக்டாக இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க பாருங்கள். இந்த பீஸ் வந்து வச்சு நம்ம கைடு அளவு இந்த பாட்டம் வந்து கரெக்டாக இந்த மாதிரி மடிச்சிடுங்க. இந்த பீஸு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இந்த வளைவில் வந்து ஒரு கட்டிங் ஒரு இந்த மாதிரி வெட்டி எடுத்துருங்க. அதே மாதிரி இந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துருங்க. இதை நம்ம திருப்பிடலாம். இப்போ இது மேலே ஒரு தையல் ஒன்று, ஒரு இட தையல் கைடு அளவு தையல் போட்டுருவோம். இந்த இடத்துல ஓர தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுவோம். பார்த்துங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பேக் ரெடி பண்ணி வச்சுட்டோம். பேக்கை வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிடணும். பாருங்கள், இது ஏற்கனவே பேக் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நம்ம ஃப்ரண்ட்டு வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இந்த இடத்துல அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிடுவோம். அதே மாதிரி இந்த பக்கம் ஃப்ரண்ட்டு ரெண்டு தையல் போட்டுருங்க. அதில் ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை ஓவர்லாக் போட்டுருவோம். ஷோல்ட்ரு ஓவர்லாக் போட்டாச்சு ஷோல்டரு. இப்போ நம்ம ஆம்ஹோலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் கொடுத்து தைக்கணும்.
இப்போ இந்த இடத்துல கிராஸ் பீஸ் நான் ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கிறேன் சொன்னேன். இப்போ இதை வந்து நம்ம கிராஸ் பீஸு மாதிரி கொடுப்போம். மேல் பீஸ் லைட்டாக இழுத்த மாதிரி கொடுங்க. இதை கரெக்டாக அந்த மாதிரி கீறிடுங்க. இப்போ நெக்கில் தைச்ச மாதிரியே தான். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கால் இன்ச்சு மடித்து தையல் போட்டுக்குவோம். இதே மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா துணியை கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ வந்து வெட்டியாச்சு. இதே மாதிரி இப்போது இந்த மாதிரி மடித்து ஒரு தையல் போட்டுருவோம். இந்த மாதிரி கரெக்டாக அளவாக வச்சு போட்டிங்கன்னா சுருக்கம் வராது. இந்த மாதிரி பின்னாடி கை கொடுத்து தைக்கணும். பாருங்க, இப்போ நீட்டாக இருக்குது. இப்போ ஆம்பல் வந்து பாருங்க ரெடி பண்ணியாச்சு. இப்போது நம்ம சைடு தைச்சி விட்ருவோம். இப்போ சைடு வந்து தைச்சிடலாம். சைடு தைக்கும் போது பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு ஸ்லிட்டு வரும் ஓப்பன். இந்த இடத்துல ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஸ்லிட்டு எப்படி வைக்கலான்றது சொல்கிறேன். இந்த அளவு சைடு வந்து இப்போது ஒரு தையல் போட்டுக்கிறேன். இன்னொரு பக்கத்தில் ஒரு தையல் ஒன்று போட்டுக்குவோம்.
சைடு ஸ்லிட்டு பாருங்கள். இந்த கோட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சிங்கன்னா போதும். இந்த இடத்துல நான் வைக்கிறேன் பாருங்கள், எப்படி ஸ்லிட்டு வர்றதுன்றது பாருங்கள், ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள், இந்த பீஸ் இப்படி ஓப்பன் பண்ணி கரெக்டாக மடிச்சிடுங்க. இப்படியே திருப்பிடுங்க கரெக்டாக. சைடு ஸ்லிட்டு இந்த மாதிரி ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு கோட்டு தைச்சாச்சு நண்பர்களே. இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.